வணக்கம் அன்பு பட்டாம்பூச்சிங்களா, நான் உங்கள் ராஜிலா ரிஜ்வானத்தை. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? தீபாவளியை பாதுகாப்பாக கொண்டாடிட்டீங்களா? நாம் இப்போ பார்க்க போகிற கதை எழுத்தாளர் கீதா ஷ்யாம் சுந்தர் அவர்கள் தொகுத்த நம் தோழி நம் தோழன் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து அவர் எழுதிய நட்புடன் அப்படிங்கிற கதையைத்தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஆதித்யா ரொம்ப ஆர்வமாக பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கான். இந்த கல்வியாண்டோட முதல் நாள் பள்ளிக்கூடம் இல்லையா, அதனால் பரபரப்பாக இருந்தான். ஆதித்யா 8வது படிக்கிறான். வகுப்பில் எப்பயுமே அவன் தான் முதல் மதிப்பெண் எடுக்கக்கூடிய ஒரு மாணவனாக இருக்கான். நல்லா படிக்கக்கூடிய பையன். பள்ளியில் இருக்கக்கூடிய எல்லா ஆசிரியர்களுக்கும் ஆதித்யாவை ரொம்ப பிடிக்கும். ஆசிரியர்கள்ட்ட ரொம்ப மதிப்புடன் மரியாதையுடன் இவன் நடந்துக்கிடுவான். அம்மா ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாசல் நோக்கி வேகமாக போகிறான். அம்மா வந்து கொஞ்ச நேரம் நில்லுப்பா, இந்த வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சமையலுக்குள்ளே போகிறாங்க. போயிட்டு ஒரு டப்பாவை எடுத்துகிட்டு வர்றாங்க. என்னம்மா ஏன் நிற்க சொன்னீங்க, ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சுல கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறான். ஒன்றுமில்ல ஆதி, இன்றைக்கி நீ முதல் நாள் ஸ்கூலுக்கு போகிற இல்லையா, அதான் உன் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுக்குறதுக்காக நான் சாக்லேட் வாங்கி வச்சுருக்கேன், இதை கொண்டு தான் உன்னை கூப்பிட்டேன், இந்த பிடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாக்லேட் டப்பாவை அம்மா வந்து நீட்டுறாங்க. தேங்க்ஸ்மா, சூப்பர்மா, லவ் யூமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே சாக்லேட் டப்பாவை வாங்கிட்டான். நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு கிளம்பிட்டான். ரொம்ப ஆவலோடு அவன் பள்ளிக்கூடத்துக்கு போகிறான். தன் நண்பர்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். தான் எடுத்துகிட்டு வந்த சாக்லேட் எல்லாத்தையும் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொடுக்குறான். அவன்கிட்ட தினேஷை பார்த்தவொடனே என் மனசுக்குள்ளே அவன்கிட்ட என்னைக்கியாச்சும் எப்படியாச்சும் அந்த கேள்வியை கேட்டுறணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டே தினேஷ்கிட்ட போய் சாக்லேட்டை கொடுக்குறான். என்ன தினேஷ் நல்லா இருக்கியா, நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறான். நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க அப்படின்னு பேசிட்டு, உங்ககிட்ட ஒன்று பேசணும்னு நினச்சேன், பேசலாமா அப்படின்னு கேட்குறான். ஆ கேளு என்ன அப்படின்ற நேரத்தில் வகுப்பில் ஆசிரியர் வந்துட்டாங்க. உடனே என்ன செய்கிறான், அமைதியாயிட்டாங்க. வகுப்பில் இருக்க எல்லா மாணவரும் அமைதியாயிட்டாங்க. சரி தினேஷ், இன்றைக்கி சாயந்தரம் நம்ம வீட்டுக்கு போகிறப்ப ஒன்றா போகலாம், போகிறப்ப பேசிக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி ஆதித்யா சொல்லிடுறான். சாயங்காலம் ஆயிடுச்சு, பள்ளிக்கூடம் முடிஞ்சிச்சு. ஆதித்யாக்காக தினேஷ் காத்துட்ருக்கான். தினேஷ் பார்த்த உடனே, ஹாய் தினேஷ், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் கூட சேர்ந்து நடந்து வராங்க. காலையில் நீங்கள் என்கிட்ட என்னமோ கேட்கணும்னு சொன்னீங்க, என்ன விஷயம் ஆதித்யா அப்படின்னு தினேஷ் கேட்குறான். நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்கிறாத, நம்ம ஸ்கூலில் நல்லா படிக்கிற பையன் நீ, எல்லா போட்டியிலையும் கலந்துக்கிற, விளையாட்டுலேயும் கலந்துக்கிற, நிறைய ப்ரைஸு ஜெயிச்சுட்டு வர்ற, அப்புறம் ஏன் யார்கிட்டையும் பேச மாட்டேங்கிற, ஸ்கூல் விட்ட உடனே சீக்கிரமாக கிளம்பி வீட்டுக்கு போயிடுற, எப்பவும் சோகமாகவே இருக்கியே அப்படின்னு ஆதித்யா கேட்குறான். அதை கேட்ட உடனே தினேஷ் அழ ஆரம்பிச்சிட்டான். கண்ணெல்லாம் கலங்கிருச்சு அவனுக்கு. ஏய் தினேஷ், ஏன் அழுகுற, நான் ஏதாச்சும் தப்பாக கேட்டுட்டேனா அப்படின்னா ஆதித்யா. கொஞ்ச நேரம் அப்படியே மௌனமாக இருக்கான். இருந்துட்டு தினேஷ் ஆதித்யா கிட்ட சொல்கிறான், எனக்கு ஒரு தம்பி இருக்கான் அப்படின்றான். அது கேட்டவுடனே, என்னது உனக்கு தம்பி இருக்கானா, அவன் நம்ம ஸ்கூல்லையா படிக்கிறான், நான் அவனை பார்த்ததே இல்லையே அப்படின்னா ஆதித்யா. இல்லை, அவன் நம்ம ஸ்கூலுக்கெலாம் வரமாட்டான், அவன் வீட்டில் தான் இருப்பான் அப்படின்னா தினேஷ். தினேஷ் சொல்கிறது ஒன்றுமே புரியலை. ஆச்சரியமாக பார்த்துட்டே இருக்கான் ஆதித்யா. நானும் என் தம்பியும் ரெட்டையர்கள்.
என் தம்பிக்கு பிறந்ததுலேருந்து கண் பார்வை தெரியவே செய்யாது, சரியாக பேசவும் முடியாது. அதனால் அவனை வீட்டில் தான் வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம ஸ்கூல் பசங்களுக்கு தெரிஞ்சால் என்னையும் கேலி கிண்டல் பண்ணுவாங்கள்ல, அதனால தான் நான் யார்கிட்டையும் பேசுகிறதில்ல, அமைதியாகவே இருக்கேன் அப்படின்னா தினேஷ். இதை கேட்டவுடனே ஆதித்யாவுக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சு. தினேஷ் நீ அழாத, உன் தம்பிக்கு சரியாயிரும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறான். இல்லை ஆதித்யா, என் தம்பிக்கு எதுவுமே சரியாகாது, நாங்களும் எல்லாமே பார்த்துட்டோம். சரி விடு, நான் எங்கள் வீடு வந்துருச்சு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு வேகமாக நடக்க ஆரம்பிச்சிட்டான். தினேஷ் தினேஷ் ஒரு நிமிஷம் நில்லு, நானும் உன் கூட வரேன், உன் தம்பி எனக்கு பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்றான் ஆதித்யா. அப்படியே கொஞ்ச நேரம் தயங்கி நின்றுட்டு சரி வா அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிறான். வீட்டுக்குள்ளே போனோடனே அம்மா கிட்ட ஆதித்யாவை அறிமுகம் செஞ்சு வச்சுட்டு, அம்மா தம்பி எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்குறான். தம்பி ரூமில் தான்ப்பா இருக்கான் அப்படின்னு சொல்லவும் ரெண்டு பேரும் அந்த ரூம்குள்ளே நுழையிறாங்க. ஆதித்யாவை கையை பிடிச்சி கூப்பிட்டு போகிறான். அப்போ தம்பி வந்து கட்டிலில் அமைதியாக உட்காந்துருக்கான். தினேஷ் உன் தம்பியோட பேர் என்ன அப்படின்னு ஆதித்யா கேட்குறான். ஆதித்யாவோட குரலை கேட்ட உடனே தம்பி வந்து கட்டிலோட ஓரத்தில் பயந்துக்கிட்டே நடுங்கிக்கிட்டு வந்து உட்காந்துட்டான். அதை பார்த்த உடனே தினேஷ், கணேஷ் கணேஷ் இது வேறு யாரும் இல்லை, என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னா ஆதித்யாவை கணேஷ்கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறான். அப்படியே சற்று பயமாக ஆதித்யா என்ன செய்யறான், கைகளை தடவி பார்க்குறான். ஆதித்யா வந்து ஒரு வித அவனுக்கு ஒரு தயக்கமாக இருக்குது, கணேசை தொடலாமா அப்படின்னு. கணேசை முதுகில் அப்படியே தடவி கொடுக்குறான். கணேசை பார்த்த உடனே ஆதித்யாவுக்கு மனசுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கணேசுக்கு ஏதாச்சும் செய்யணும், தன்னால் என்ன முடியுதோ அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறான். சரி தினேஷ், நான் கிளம்புறேன், அம்மா கிட்ட சொல்லாமல் வந்துட்டேன், அம்மா தேடிட்டு இருப்பாங்க, நாளைக்கு வந்து உன் தம்பியை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறான். வீட்டுக்கு வந்தோடனே அம்மா கேட்குறாங்க, என்ன ஆதித்யா முகம்லாம் ஒரு மாதிரியா இருக்குது, முதல் நாள் ஸ்கூலுக்கு போயிட்டு சந்தோஷமாக வருவேன்னு பார்த்தேன், நீ என்னடானா சோகமாக இருக்க அப்படின்றான். கேட்குறாங்க அவங்க அம்மா. உடனே அம்மா இந்த கணேசை பற்றின விஷயங்களை ஃபுல்லாக அவங்க அம்மா கிட்ட சொல்கிறான். சொல்லி முடிச்சோடனே அம்மா இந்த கணேஷ்க்கு நம்ம ஏதாச்சும் ஒரு உதவி செய்யணுமா, நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆதித்யா சொல்கிறான். என்ன செய்யணும்னு சொல்லு ஆதித்யா, செய்யலாம். சரி ஆதித்யா, நம்ம அதை பற்றி அப்பா கிட்ட பேசலாம், நீ முதல்ல யூனிஃபார்ம் மாற்றிட்டு வா, கையை கழுவிட்டு வா, உனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சுருக்கேன் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு இவன் சொன்னாலும் அவன் மனசு முழுக்க என்னென்னா அந்த கணேசை பற்றின எண்ணங்கள் தான் அவனுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நேரத்தில் அப்பா வந்தவுடனே கணேசை பற்றின எல்லா விஷயத்தையும் சொல்கிறான். அப்பா அவன் சொல்கிறதெல்லாம் கேட்டுகிட்டே இருக்காங்க. இது வந்து ஒரு பார்வை திறன் குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு ஸ்பெஷல் ஸ்கூல்லாம் இருக்குப்பா ஆதித்யா, அங்கே விசாரிச்சுட்டு கணேஷ் அங்கே சேர்த்து படிக்க வைக்கலாம் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இந்த விஷயத்தை பற்றி நாளைக்கு தினேஷ்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிறான். ஹோம்ஒர்க்லாம் செய்கிறான். நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் அப்பா எனக்கு ஒரு சந்தேகம், கணேஷுக்கு கண்ணு தெரியாது, அப்புறம் எப்படி ஸ்கூலுக்கு போய் படிக்க முடியும் சொல்லுங்கப்பா அப்படின்னு கேட்குறான். ஆதித்யா, பார்வை திறன் குறைபாடு இருக்கவங்களுக்குன்னு தனியாக ஸ்பெஷல் ஸ்கூல் இருக்குப்பா, அங்கே சிறப்பு கல்வி சிறப்பு பயிற்சியெல்லாம் கொடுப்பாங்க.
நம்மளை போல் அவங்களால பார்த்து பார்த்து எழுத முடியாது. அதனால் அவங்க தொட்டு பார்த்து படிக்கிற மாதிரி எழுத்துக்களை பிரெய்லி லெட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மூலமாக அவங்களுக்கு படிப்பு சொல்லித் தருவாங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ஆவலோடு அப்படியே பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கான் ஆதித்யா. அப்புறம் அப்பாவோட உதவியோட இணையத்தில் போய் பார்க்குறாங்க. பார்வைத்திறன் குறைபாடு உள்ளவங்களுக்கான பள்ளி எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்க. அடுத்த நாள் தினேஷ்கிட்ட போய் இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் தினமும் கணேஷ் கூட கணேசை கூப்பிட்டுட்டு மாலை நேரம் பேசி பழகுறதுக்காக அவங்க அம்மா கிட்ட சம்மதம் வாங்கிடுறான். தினமும் அவங்க கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கான். சில நாளில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா கணேசை பள்ளியில் சேர்த்துடுறாங்க. அவனுக்கு தேவையான அனைத்தையும் வாங்கி கொடுக்குறாங்க. கணேசுக்காக தினேஷும் ஆதித்யாவும் பிரெய்லி லெட்டர்ஸை இணையத்துலேருந்து கற்றுக்குறாங்க. அவ்வப்போது என்ன செய்கிறாங்கன்னா கணேசை கூப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பூங்காவுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. இதனால் வெளி உலகத்தை பற்றினையும் அவனுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கணேசுக்கு ஒரு ஊன்றுகோலும் கருப்பு நிற கண்ணாடியும் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னா ஆதித்யா வயலின் கிளாஸ் போயிட்டு அப்படியேவும் கணேசை பார்க்குறதுக்காக வந்திருந்தான். அப்போ விளையாட்டாக அந்த கணேஷ் வந்து இந்த வயலின் இசையை அவனுக்கு வாசித்து காட்டுறான். இதை கேட்ட உடனே அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு கணேஷுக்கு. தானும் இதே மாதிரி கற்றுக்கிறணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துருச்சு கணேஷுக்கு. உடனே ஆதித்யா, நான் தினமும் மாலையில் சிறிது நேரம் வர்றேன்ல, வர்றப்பெல்லாம் உனக்கு இந்த வயலின் இசையை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி உனக்கு கற்று தர்றேன் அப்படின்னு சொல்லி எளிமையாக அவனுக்கு புரிகிற மாதிரி கற்றுக் கொடுக்குறான். கொஞ்ச நாள்லையே என்ன செய்கிறான் கணேஷ் வந்து வயலின் வாசிக்கிறத ரொம்ப சீக்கிரமாகவே கற்றுக்கிட்டான். சில மாதங்கள் கழித்து என்ன ஆகுதுன்னா ஆதித்யாவுக்கு பிறந்தநாள் வருது. அப்போ தினேஷ் கிட்ட சொல்கிறான், உங்கள் வீட்டிலேருந்தே எங்கள் வீட்டுக்கு நீங்கள் எல்லாரும் வரணும், என்னோடய பிறந்தநாள் கண்டிப்பாக வரணும். வர்றப்ப எல்லாரோட முன்னாடியும் கணேஷ் வந்து வயலின் வாசித்து காட்டணும் அப்படின்னு சொல்லி ஆதித்யா அன்பு கட்டளை போடுறான். பிறந்தநாள் வந்துச்சு, நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் கூடியிருக்காங்க. அவங்க முன்னாடி கணேஷ் வந்து வயலின் வாசிக்க ஆரம்பிக்கிறான். கணேஷ் வாசித்தது வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிக்கிருச்சு, எல்லாரும் ரொம்ப பாராட்டுறாங்க. அந்த பிறந்தநாள் விழாவுக்கு ஆதித்யாவோட வயலின் கற்றுத்தர்ற ஆசிரியரும் வந்திருந்தாங்க. அவங்க கேட்குறாங்க, கணேஷ்க்கு யார் இந்த மாதிரி வயலின் கற்றுக் கொடுத்தது அப்படின்னு சொல்லி. அதுக்கு ஆதித்யா, நீங்கள் எனக்கு சொல்லித் தருவீங்க, நான் அதை அப்படியே கணேஷ்க்கு சொல்லித்தர்றேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டோடனே ஆசிரியர் வந்து ஆதித்யாவை ரொம்ப பாராட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கணேஷுக்கு தம் முறைப்படி இலவசமாக வயலின் கற்றுத்தர்றாருன்னு சொன்னாங்க. கூடவே தங்கிட்ட ஒரு வயலின் இருப்பதாகவும் அதை கணேஷ்க்கு தர்றதாகவும் அவங்க சொல்லிட்டாங்க. இதை கேட்ட தினேஷோட பெற்றோர், ஆதித்யா நீ ரொம்ப நல்லா இருக்கணும்ப்பா, நாங்கள் கணேஷை பற்றி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தோம், ஆனால் நீ அவனை பள்ளியிலையும் சேர்த்துட்ட, அது மட்டும் இல்லாமல் பிரெய்லி எழுத்துக்களையும் கற்றுக்கிறதுக்கு எளிமையான மொழியில் படிக்கிறதுக்கும் நீ சொல்லிக் கொடுத்துருக்க, இப்போ வயலின் இசையும் சொல்லி கொடுத்துருக்க, அவனுக்கு உண்டான ஒரு பாதையை நீ அமைச்சு கொடுத்துருக்க ஆதித்யா, நீ எங்களுக்கு பெரிய உதவி செஞ்சுருக்க அப்படின்னு சொல்லி அவங்க கை கூப்பி கண்ணீர் மல்க ஆதித்யாவுக்கு நன்றி கூறி வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. ஆதித்யாவோட பெற்றோருக்கு ரொம்ப பூரிப்பாக மகிழ்ச்சியாக இருந்துச்சு. தன்னோட பிள்ளைங்களை பாராட்டுறது எப்படி இருக்கும் அப்படி இருந்துச்சு. தினேஷ் ஆதித்யா கிட்ட, ரொம்ப thanks Aditya, நீ கணேஷுக்கு மட்டும் இல்லை எங்கள் குடும்பத்துக்கே மகிழ்ச்சியை கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டான். இதையெல்லாம் பார்த்து அங்கே இருந்தவங்க ஆதித்யாவை ரொம்ப பாராட்டினாங்க. பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறிட்டு மகிழ்ச்சியோட பிறந்தநாளை சிறப்பாக கொண்டாடினாங்க. என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி.